வணக்கம். KAM Billing Softwareல ஐட்டம் செக்மெண்ட்டில் இருக்கிற மெயின்டைன் ஸ்டாக் ஆப்ஷனை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐட்டம் நேம் அப்படிங்கிற இடத்துல சுகர் அப்படிங்கிற ப்ராடக்டை ஃபைண்ட் பண்ணுறேன். இப்போ இதில் நாம் மொத்தமாக வாங்கி லூஸில் சேல் பண்ணுறது அரை கிலோ பாக்கெட், கால் கிலோ பாக்கெட், 1 கிலோ பாக்கெட், இப்படி 4 ஐட்டம்ஸை நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதில் நியூ கொடுத்துட்டு ஹோம் பேஜில் இருக்கிற பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இங்கே நான் சுகர்னு டைப் பண்ணும்போது மொத்தமாக இருக்கக்கூடிய ஐட்டம் கால் கிலோ பாக்கெட், 1 கிலோ பாக்கெட் இது மட்டும் தான் ஷோ ஆகுது. அரை கிலோ பாக்கெட் ஷோ ஆகலை. ஏன் ஷோ ஆகலை அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக ஐட்டம் செக்மெண்ட் போகிறேன். சுகரை ஃபைன் பண்ணுறேன். இந்த அரை கிலோ ஐட்டமை டபுள் கிளிக் பண்ணுறேன். இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். இங்கே ஸ்டாக் சேல் யூனிட் அப்படிங்கிற இடத்துல இந்த பொருள் கிரியேட் பண்ணுறப்ப ஓப்பனிங் ஸ்டாக்காக 10 கிலோ இருந்தது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். மெயின்டைன் ஸ்டாக் இந்த இடத்துலையும் எஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போதைக்கு இந்த பொருளில் ஸ்டாக் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க மெனு பாரில் இருக்க reports, stock reports, stock statement click பண்ணிக்கிறேன். இதில் ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு சுகருக்கான ஐட்டம்ஸை ஃபைன் பண்ணுறேன். இதில் இந்த சுகர் அரை கிலோவுக்கான ஸ்டாக்கு ஜீரோவாக இருக்குது. இந்த பொருளுக்கு ஐட்டம் செக்மெண்ட்டில் மெயின்டைன் ஸ்டாக்கில் எஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் ஆக்சுவல் ஸ்டாக்கு ஜீரோவாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம சேல் பில்லை டைப் பண்ணும்போது ஸ்டாக்கு ஜீரோவாவோ இல்லை நெகட்டிவ்லேயோ இருக்கும்போது அந்த ஐட்டம் விசிபிள் ஆகாது. சப்போஸ் ஐட்டம் செக்மெண்ட்டில் இந்த அரை கிலோ ஐட்டத்துக்கு மெயின்டைன் ஸ்டாக் அப்படிங்கிற இடத்துல நோ கொடுத்துட்டு சேவ் பண்ணுறேன். இப்போ பில்லிங் செக்மெண்ட்டில் சர்ச் பண்ணும்போது சுகர் அரை கிலோ அப்படிங்கிற ஐட்டம் ஷோ ஆகும். இதை யூஸ் பண்ணி நம்ம பில்லிங் பண்ணுறது அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இதில் 2 நம்பர் சேல் பண்ணுறேன். இந்த பில்லிங்கை முடிச்சதுக்கப்புறமா இந்த பொருளுடைய ஸ்டாக்கை செக் பண்ணும்போது நம்மக்கிட்ட ஸ்டாக்கே இல்லாமல் நாம் 2 நம்பர் சேல் பண்ணியிருக்கோம். அதனால இந்த பொருளுக்கான ஸ்டாக்கில் -2ன்னு காட்டும். ஐட்டம் செக்மெண்ட்டில் இந்த மெயின்டைன் ஸ்டாக் ஆப்ஷனுக்கு எஸ் கொடுத்துருந்தீங்கன்னா பில்லிங் பண்ணும்போது இந்த பொருளில் ஸ்டாக் இல்லாதப்ப உங்களுக்கு இந்த பொருள் ஷோ ஆகாது. நோ கொடுத்துருந்தீங்கன்னா இந்த பொருளில் ஸ்டாக் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த ஆப்ஷனுக்கு எஸ் ஆர் நோ கொடுக்கறதுக்கு தனித்தனி ஐட்டமாக எடிட் பண்ணியும் கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் பல்காக அப்டேட் பண்ணணும் அப்படின்னா மெனு பாரில் இருக்க மாஸ்டர், இதில் ஐட்டம் பல்க் அப்டேட்ஸ் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செக்மெண்ட்டில் இங்கே இருக்கிற குரூப், கம்பெனி இந்த மாதிரி ஃபில்டர் ஆப்ஷனை யூஸ் பண்ணியும் ஐட்டம்ஸை ஃபில்டர் பண்ணிக்கலாம். எந்த குரூப் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணும்போது அந்த குரூப்பில் இருக்க ஐட்டம்ஸை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஷோ ஆகும். இந்த பொருட்கள் எல்லாத்துலேயுமே இந்த ஸ்டாக் அப்படிங்கிற களத்தில் டிக்காக இருக்குது. அப்போது மெயின்டைன் ஸ்டாக்கு எஸ்ல இருக்குது. இதை பல்காக எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மெயின்டைன் ஸ்டாக்கு பக்கத்தில் இருக்க பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இதில் நோ கொடுத்துட்டு இந்த மெயின்டைன் ஸ்டாக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தகவல் சேமிக்கப்பட வேண்டுமான்னு கேட்கும். எஸ் கொடுத்துருங்க. இப்போ இந்த குரூப்பில் இருக்க எல்லா ஐட்டமுக்கும் ஸ்டாக்குங்கிற களத்தில் அன்டிக் ஆகிருக்கும். அதாவது மெயின்டைன் ஸ்டாக்கு நோ கொடுத்துட்டோம். குரூப், கம்பெனி இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணாமல் இருக்கிற ஐட்டம் எல்லாத்துக்குமே மொத்தமாக அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்த ஃபில்டர் ஆப்ஷனில் இருக்கிறத கிளியர் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே பண்ண மாதிரி நோ கொடுத்துட்டு இந்த மெயின்டைன் ஸ்டாக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க எல்லா ஐட்டத்துக்கும் மெயின்டைன் ஸ்டாக் ஆப்ஷன் நோ அப்படின்னு மாறிடும். இந்த மாதிரியும் பல்காக அப்டேட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.